ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு குறை தீர்ப்பு முகாம் ஒன்று நடக்குது. அதாவது எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரம் டைம்ல நடக்குது. அப்போ லேடி ஒருத்தங்க கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு வந்து எங்களோட வேலையும் பணி நிரந்தரம் பண்ணி தரணும், ரெண்டாவது வந்து சம்பளத்தையும் கொஞ்சம் உயர்த்தி தரணும், மூணாவது விஷயம் என்னன்னா எங்களை வந்து தனியாருக்கு விற்கக்கூடாது, கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட் கீழே நாங்கள் வேலை பார்க்குற மாதிரி எங்களுக்கு உத்தரவாதம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. பொறுத்தை தான் பொறுத்துட்டீங்கம்மா, இன்னொரு ஒன்றரை ரெண்டு மாதங்கள் தான் பொறுத்து கொள்ளுங்க, உங்களுக்கான ஒரு இந்த ஆட்சி மாற்றம் வந்துடும், நாங்கள் வந்துடும், வந்தோடனே உங்களுக்கு பண்ணித்தரோம் அப்படின்னு. நான்கரை ஆண்டுகளுக்கு எந்த இஷ்யூ இல்லை. காரணம் என்னன்னா இந்த ராம்கி கான்ட்ராக்ட் எந்த பேச்சுவார்த்தையும் வரல. இவங்க அப்படியே ஆஸ் யூஷுவல் கார்பரேஷன் கீழே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
ஓ.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ராம்கிக்கு தான் இந்த கான்ட்ராக்ட் கொடுத்தாச்சு, சைன் ஆயிடுச்சு, இந்த ராம்கி கீழே தான் நீ இனிமே நீங்க வேலை பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கீழே ரெண்டு அத்தாரிட்டி அத்தாரிட்டியான பர்சன் திட்டவட்டமா சைன் ஆயிடுச்சு. இதை கேன்சல் பண்ண முடியாதுங்கிறதுல வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த மக்கள் வந்து போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள்னா பத்து பன்னெண்டு நாள் போராட்டம் பண்றாங்க.